தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருது காலை நினைவாக தனிந்தியா நாச்சியார்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணன் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்காத்தால் ரத்தினம் கோனார் நினைவு குழு வீரர்கள் கொண்ட துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது வரவேற்பை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
தம்பி பதினொன்னு அஞ்சு ஒண்ணு இந்த மூணு பேர் விளையாண்ட மூணு பேர் இங்க வாங்க. பதினொன்னு அஞ்சு மூணு வாங்க.
பதினொன்னு அஞ்சு ஒண்ணு அந்த மூணு பேர் இங்க வாங்க. ஏ மத்தாலும்
மத்த ஆறு பேர் விளையாடுங்க. அந்த மூணு அந்த ஆறு பேர் விளையாடுங்க.
மத்த ஆறு பேர் விளையாடுங்க.
அந்த மூணு பேர் மட்டும் வாங்க.
மூணு பேர் மட்டும் வாங்க.
பதினஞ்சு அஞ்சு ஒண்ணு மூணு பேர் மட்டும் வாங்க.
அடுத்த சுற்று மாடு வாடி வாசல் கொண்டாந்து பாருங்க.
இந்த மாட்டிற்கு
அண்ணே பதினொன்னு அஞ்சு ஒண்ணு மூணு டீ
வீரர்களுடைய வடமாடு பேரவையுடைய தலைவர், மதுரை மாவட்ட தலைவர் மகாலிங்கம் சன்ஸ் அவர்களும் அருமை நண்பர் குளமங்குளம் மணி அவர்களும் இந்த மாட்டுக்கு பரிசளிப்பார்.
தம்பி பதினஞ்சாம் நம்பரு.
பரிசு தொகை
என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா அது விளையாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணணும். இப்போ டைம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல அவங்களுக்கு.
அண்ணே அண்ணே விடுங்கண்ணே அண்ணே. சரி சரி இங்கே கேளுங்க, கொஞ்சம் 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 இது பண்ணுங்க. சரி கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு பார்த்து அனுசரிச்சு சொல்லுவாங்க. கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் சொல்லி கேளுங்க, கமிட்டியாளர்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறேங்க.
அப்போ நாங்க இறங்கும் போதே யாரும் மாற்றணியில இருந்து இறங்கி விளையாடாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் மீறி விளையாண்டுட்டு நாளைக்கு சங்கடமா இருக்கும் பாத்துங்க. அப்புறம்
பேர் கொடுத்தா இல்லாம.
அண்ணே அண்ணே வேற இறங்க முடியாது.
இருங்கடா,
வேற இறங்க முடியாது.
இந்த மாட்டிற்கு பரிசு தொகை. தம்பி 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 இங்க கேளுங்க, தம்பி இங்க கேளுங்க. கமிட்டியாளர் சொல்றதுக்கு கொஞ்சம் கேட்டு பேசுங்க தம்பியெல்லாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப உங்களுக்கு நான் சொன்னதை இறங்கும் போதே சொல்லிட்டு இறங்க சொல்றேன். மாற்று அணியிலிருந்து இறங்கி விளையாடுனா கண்டிப்பான முறையில உட்கார வைக்கப்படும், சப்ஸ்டியூட் இறக்கப்பட மாட்டோம்னு சொல்லியாச்சு.
அண்ணே
சரி விடுங்க, பேசிக்கிறோம். உட்காருங்க உட்காருங்க.
சரி தம்பி விளையாடுங்க, கொஞ்சம் பார்த்து பார்த்து சொல்றதை கேளுங்க.
ஆறு பேரு ஆறு பேரு ஆறு பேரு ஆறு பேரு விளையாடணும். மத்தால சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. ஆறு பேர் விளையாடணும். மத்தால உட்காந்துருங்க. மத்தால கீழே உட்காந்துருங்க. தயவு செய்து கீழே உட்காந்துருங்க.
கொஞ்சம் விளைவிக்க விளைவிக்க விளைவிக்கங்க விளைவிக்கங்க.
தம்பி ஒன்னா நம்பர் ஒன்னா நம்பர் இவங்க ஆறு பேர் விளையாடணும்னு சொல்லிட்டு உட்காந்து விளையாடு.
வர்ணையாளர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ஆறு பேர் விளையாடட்டும், வாங்க உட்காருங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணன் அவர்கள் வாழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முடக்கத்தான் ரத்தின கோடா நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுற்று வாடிவாசல் வச்சிருக்க நேரம் இல்ல.
தயவு செய்து
அறிவிச்சாச்சுன்னா வாடிவாசல் வந்தாக்க எந்த மாடு வந்தா உள்ள இறக்கிட்டுருவேன். எந்த மாடு வாடிவாசல் வந்தா உள்ள இறக்கிட்டுருவேன்.
இந்த விழாவிற்கு வருகின்ற மருதநாட்டு வேங்கைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிப்பட்டி ராஜ்குமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக மருதுகாலை நினைவாக தனன்யா நாச்சியார் சார்பாக கமுதி பொருள்களை முத்தையா கோவில் ஜடாமுனி காலை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க. குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் வாடிவாசல்ல வந்திருக்க.
மதுரை கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் சிறுத்தைக்கனி நடத்தும் வடமஞ்சிரட்ட விழாவிற்கு வருகின்றுள்ள மருதநாட்டு வேங்கைகள் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிப்பட்டி ராஜ்குமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். அண்ணே மாட்டு உரிமை அண்ணே, அவங்க விளையாடுறது சம்மதமா உங்களுக்கு?
ரஞ்சித்தனே, ஏன் ஒரு நிமிஷம் மாட்டின் உரிமையாளருங்க.
அவங்க மாட்டு உரிமையாளர் சரின்னு சொன்னா அவங்க இறங்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இல்ல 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 மாட்டின் உரிமையாளருங்க. அண்ணே சும்மா இருக்க. ரஞ்சித் மாட்டு உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
இளைஞர்களின் எழுச்சி நாயகர் கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்கள் நடத்தும்
தம்பி அண்ணே இருங்க ஒரு நிமிஷம்.
அண்ணே ஒரு நிமிஷம் மைக் பேசுறேன், கொஞ்சம் இருங்க. நவீன
ஏய் மாட்டு உரிமையாளருக்கு மாடு மாடு களமிறக்கப்பட்ட ஆறு நிமிடங்கள் முடிவடைந்தது பெருமையை சேர்த்திருத்துக் கொள்கின்றோம்.
அண்ணே, கிளைம் பண்ணா நிறைய பேர் வெளியேற்றுற மாதிரி இருக்கு. அந்த ஆறு பேர் விளையாட விடுங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
மதுரை கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் அண்ணன் சிறுத்தைகனி நடத்தும் வடமஞ்சுவிரட்டாவிற்கு வருகின்றுள்ள மருத நாட்டு வேங்கைகள் கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிப்பட்டி ராஜ்குமார் அவர்களையும் உடன் வருகின்றுள்ள மதிச்சியம் மதன் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக கேட்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணன் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்காத்தான் ரத்தினம் கோனார் நினைவு கொள்ளும் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க மருது காலை நினைவாக சரண்யா நாச்சியார் சார்பாக கமுதி பெருங்கண்ணை முத்தையா கோவில் ஜடாமுனி காலை குமார வினோத் நினைவாக அழகை போட்டோகிராபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காலை. ரெண்டு மாடு வாடிவாசல்ல கொண்டு வச்சுக்க. எந்த மாடு முதல்ல அந்த மாடு இறக்கி விட்டுருப்போம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் அரசு நீர் கீழமேடு ஆனந்த் பிரதர்ஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே
சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவேற்பை வீரர்கள் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமனது
சாலை வைத்து மரியாதை செய்யப்படுகிறது. கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் சிறுத்தைகளை நடத்தும் வடமஞ்சுவிரட்டாக பெறுவதுள்ள சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனந்த் பிரதர்ஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓடு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாய் விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை ஓட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஓட ஓட தேகம் குறையாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் நீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்று பேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்கிற வீராதி வீரனையும் வென்றது போல் வரலாற்றில் பெய்ய சொல்ல முட்டும் காலை சொன்ன வெட்டம் என்று பார்த்தாலும் கொத்தோது ரத்தமானாலும் போது காக்கும் என்கின்றார் நம் தமிழன் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த சுற்றில் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்டத்தின் தலைவர் வி எம் ஹெச் மகாலிங்கம் அவர்களும் குலமங்கலம் மணி அவர்களும் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவேசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஏய், தூக்குங்கடா, தூக்குங்கடா.
உப்பில்லா வண்டம் உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கும் வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் உரியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு உயர்ந்து நின்றார். தமிழனின் வாரத்தில் செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு மிக்சி நம்மளுடைய அருமையண்ணன் ஜீவானன் அவர்கள் வழங்குவார். ஆத்திகுளம் ஜீவானன் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மிக்சியை வழங்குவார். இந்த மாட்டிற்கு பரிசு தொகை அருமையண்ணன் மகாலிங்கம் பில்டர்ஸும் குளமங்குளம் மணி நிலா மாட்டு உரிமையாளர் மணி அவர்களும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசை வழங்குவார்கள்.
சீக்கிர வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, வெளியில இருந்தா அப்படிலாம் வாங்க முடியாது. நான் முக்கியமா பேசாம இருக்கியா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா.
வீரர்களா,
அருமையான கருணாமூர்த்தி அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசி வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயலும் உன் வீரியத்தில் விரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, உடைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி உன் வாதத்தால் வீடு விளக்கி உன் திமிழுக்கு திமிழ் நான் தான் என்று ஆடுகின்ற காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காதல சந்தனம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். நூற்றி ஒன்று.
தம்பி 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 ஐயா ஐயா நீ நீ உங்க வேலை
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
சார் என்ன சொல்ல என்ன சொல்ல என்ன சொல்ல கொஞ்சம் தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வரையும் மத்தாளுக்கு கொஞ்சம் வாங்கய்யா. எல்லாத்துக்குமே இடம் தம்பி, கொஞ்சம் ஒத்துழைப்பு
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி. மேடையில இருந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அண்ணே, இந்த ஸ்டேஜ் முன்னாடி அல்லது விழா கமிட்டி ஸ்டேஜ் முன்னாடி
நீங்க கிளம்பலாம். ஏன்னா நான் வர்ற விஐபிகளுக்கு நான் ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்குறேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பின்னால் இருக்க வாங்க.
உங்களுக்காக கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். சீக்கிரம் எழுதப்பட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட.
ராமநாதபுரம் மாடு கொஞ்சம் பூரா ரொம்ப விலை ரொம்ப தூரத்துல
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து
தம்பி
துணையோடு
வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அப்படியே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. கொஞ்சம் தேவையான கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் ஒத்துழைப்பு. தம்பி நீ கீழே வாயா, எதுக்கு நீங்க உட்காருங்க, கீழே வாயா, கொஞ்சம் கீழே உட்காருங்க.
ஏய் தம்பி, ஏய் இந்த குமார் டிஷர்ட் போட்டிருக்கல, ஊதா கலர் டிஷர்ட். ஏய் தம்பி, ஒரு நிமிஷம்.
தம்பி தம்பி இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் கிளம்புங்க தம்பி. சார் இந்த கூட்டத்தை பூரா அப்படியே என்ன மேல பக்கங்க இங்கிட்டு போறோம்.
இந்த வடமஞ்சுரட்டு விழாவிற்கு சிறப்பாக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட போட அப்படியே போதும்டா, நீ போடா, நீ போடா, நீ போ போங்க போங்க
உற்சாகப்படுத்துங்க.
போங்க, சாயங்காலம் வாங்க. அண்ணே சார், அண்ணே சார், அப்படியே அனுப்பிச்சுடுங்க சார். அப்படியே அப்படியே டேய் டேய் தம்பி, டேய் விழா கமிட்டி நீங்க வாங்க. அப்படியே சார் கூட கொண்டு போய் அப்படியே எல்லா பத்தி பத்தி விடுங்க. யார் எல்லா பத்தி அப்படியே அனுப்பிச்சு விடுங்க. கொண்டு அப்ப ஒத்துழைப்பு கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எல்லா பத்தி அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க சார்.
அந்த காலையிலே எப்படியும் பிடித்து பரிசுத்ததை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா
முடக்கத்தான் ரத்தினம் கோனார் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர்
நாளைய வரலாறு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு இல்ல போவதில்லை.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டில் வீரர்கள் வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணனுக்கு பெருமை சேர்த்திடவா? முண்டக்கத்தான் ரத்தினக்குணா நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலையா
ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா உங்களது கரவோசை
கை தட்டுங்கள். வெல்ல போவதியா? வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் நேரங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் சர்வ காலனி பைனான்ஸ் சரவணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி, டேய், யாரும் விசில் அடிக்கக்கூடாது, கையெட்டக்கூடாது, கையெட்டக்கூடாது தம்பி. இதெல்லாம் சாசா.